ஒரு வழியாக நாங்கள் கொல்லிக்கு வந்து சேர்ந்துட்டோம். வந்ததும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ரெண்டு பேரும். சாப்பிட்டுட்டு கொல்லிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, ஐயாவுக்கு வெயில் அதிகமாக இருக்குதா துண்டு போட்டுக்கினாரு. ஃபஸ்ட்டு நான் சாமந்தி செடி நட்டப்போ வெள்ளம் வந்ததுன்னு சொன்ன பாருங்க. அதே வழியில் ஒரு ரெண்டு நாள் பேஞ்சது, இப்போ சமீபத்தில் பேஞ்சது பாருங்க. அந்த மழைக்கு இங்கே பாருங்கள், நான் போட்டு வச்ச அந்த பைப்பெல்லாம் எப்படி அடிச்சுன்னு போயிருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து நான் ஒழுங்கு பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி பாசணும். இந்த வழி தாங்க வெள்ளம் போயிருக்கு ஃபுல்லாக. இப்போ இதை நான் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோட்ரு போயிட்டு பைப்பை கட்டிட்டு தண்ணி அதுக்கப்புறம் தான் நான் தண்ணி பாய்ச்சணும். இப்போ நான் போயிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணணுங்க. பைப்பை இழுத்து போட்டாச்சு. இப்போ போய் மோட்டரில் பைப்பை கட்டிட்டு வரலாங்க. இதை இழுத்து போட்டால் தான் எனக்கு மூச்சு வாங்குது. வாங்க இப்போ போகலாம் மோட்டராண்ட. வாங்க எங்கள் கிணறு பூரா மரம், கொடுக்கலிக்காய் மரம், எல்லாம் வேப்ப மரம், எல்லா மரமும் அடிச்சுன்னு இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. இப்போ வாங்க, இது பைப்பு வந்து வேற ஒருத்தவங்க பாய்ச்சிருக்கிறாங்க, அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. இதை நான் கட்டிட்டு நம்ம பைப்பை கட்டணும். முந்தாண்டி முடிச்ச மாதிரி ஊர் பட்டம் முடிச்சு போட்டு வச்சுக்கிறாங்கடா. ஆமாம், கட்டியாச்சு. இப்போ நம்ம பைப்பை போடணும். இந்த பைப்பை சொருவி கட்டுறது தாங்க பெரிய விஷயம். நாம் கொஞ்சம் லூஸாக கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க, பைப்பை பிடிங்கின்னு ஃபுல்லாக இங்கேயே தாங்க தண்ணி பாயும். அவங்க கொல்லையில் யார் கையிலாம் பா பாஞ்சிரும். அதனால் இது கட்டுறது தான் நம்ம ஸ்ட்ராங்காக கட்டணும்.
ஓகே, ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்குது, வாங்க போகலாம். கொடுக்கல் காலாம் இருக்குதுடா, இப்போதான் பிஞ்சா இருக்குது. போதுமா போதுமா? செடியில் உளுந்து கம்மியாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு அந்த வருஷம் காய் வைக்கவே இல்லை. பேருக்கு மல்லாட்டியும் அந்த அளவுக்கு காய் வைக்கவே இல்லைங்க. ஆனால் அந்த மல்லாட்டிக்கு நைட்டு ஃபுல்லாக பன்னிக்கு காவல் இருக்கிறதா இருக்குதுங்க. நைட்டு ஃபுல்லாக சுற்றி எங்கள் கைனியை சுற்றி அங்கங்கே பந்தல் போட்டு லைட்டெல்லாம் போட்டு பன்னிக்கு காவல் இருக்கிறதா இருக்குது. இங்கேருந்து எப்படியாச்சும் பன்னிக்கிட்ட பாதி போய் பாதி எடுத்துன்னு போயிட்டு நம்ம வீட்டில் வச்சுருக்கலான்னு பார்த்தா அங்கே குரங்குங்க தொல்லை தாங்க முடியல. ரெண்டும் கட்டானா மாட்டின்னு முழிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இப்படி தாங்க எங்கள் நிலமெல்லாம். உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அத்தா எல்லாம் கீழே கீழே விழுந்துட்டேன். அருணுங்க நான் எடுத்தேன். நான் கண்டுபிடிச்சது இருக்குது. இருக்குது இருக்குது.
மெரிச்சுதான் துவைக்கலாமா?
ஐயோ, நான் மெரிச்சு ரோச்சிட்டேன். அவன் கண்ணு கட்டணும்
மோட்ரு போட்டதும் ரெண்டு பாத்தி தாங்க தண்ணி பாஞ்சது. அதுக்கப்புறம் பவர் கட் ஆகிடுச்சிங்க. சரி உளுந்த பிடுங்கலான்னு கொஞ்சம் தாங்க பிடுங்கி அதை ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். நாளைக்கு மீதி உளுந்த பிடுங்கலான்னு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.